கிருஷ்ணமூர்த்தி ப்ரோ, இப்போ நீங்கள் யாரும் நான் கண்டுபிடிக்கிறேன். அதான் கண்டுபிடிச்சிட்டேனே, கண்டுபிடித்து விட்டேனே கிருஷ்ணமூர்த்தி ப்ரோ. எத்தனை ஐடியா மாற்றிட்டு வந்தாலும் உங்களோட ஐடியா போய் நாங்கள் உள்ளே செக் பண்ணோம்னா நீங்கள் ஃபஸ்ட்டில் வந்து என்னென்ன கமெண்ட் எங்களுக்கு போட்டிங்கன்னு எங்களுக்கு தெரிஞ்சுவிடும். அதனால் எங்களெல்லாம் நீங்கள் ஏமாற்றவே முடியாது, சரிங்களா? எங்களுக்கெல்லாம் நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க யூடியூப்ல இருந்து கண்டுபிடிக்கிறதுக்கு. ஃபஸ்ட் டைம் வந்து நீங்கள் ஒரு பேட் கமெண்ட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் நல்லவங்க மாதிரி பேசினாலும் நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம், சரிங்களா? I have to bed rest in my home. அப்படிங்களா? இன்னும் ரெஸ்ட் எடுத்து தான் இருக்கீங்களா? என்ன ஜாயின் பண்ணலையா? ரொம்ப நாள் ஆகிட்டு. ஆமாம், ரொம்ப நாள் ஆச்சு. நீங்கள் லைவ் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. ரீஜாயினிங் மார்ச் 1. அப்படியா? Okay okay. சாப்பிட்டாச்சா? என்ன இல்லை, இனிமேல் தான் சாப்பிடணும். இப்போ தான் டீ குடித்தோம், இனிமேல் தான் சாப்பிடணும். சங்கர் ப்ரோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? கால் பரவாயில்லையா? கால் பரவாயில்லையா? வேலைக்கு எதுக்கு போகணும்? வேலைக்கு போனால் வியர்வை வரும். <laughs> ஏன் இப்படி சொல்கிறீங்க? போகலையா அன்னைக்கு? எத்தனை ஐடியா மாற்றிட்டு வரீங்க? யாரோ எழுதிய கவிதை. எங்க உங்கள் ஐடி எங்க? கிருஷ்ணமூர்த்தி டிடிஹெச் ஐடி எங்கே போச்சு? ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு சிம்பிள் இருக்கும் தெரியுங்களா? நாங்கள் ஆளை பார்க்க மாட்டோம், ஆனால் ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு சிம்பிள் இருக்கும். அதை வந்து நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம் யார் எப்படி பேசுறீங்கன்னு, சரிங்களா? நான் உங்களை பார்க்கவே இல்லை. அந்த சிங்கம் படத்தை பார்த்தேன். பத்தாது நீங்கள் எப்படி பேசுவீங்கன்னு சொல்லி எங்களுக்கு அந்த சிம்பிள் தெரியும். அதை வச்சு நான் கண்டுபிடிச்சிருவேன். ஓகேவா? என்னது உடல்நிலை இப்போதான் சரியாகிட்டு வருது. அப்படியா? சரி சரி சங்கர் ப்ரோ. சாப்பிட்டேன். நீங்கள் இன்னும் சாப்பிடல ப்ரோ. நாங்கள் இனிமே தான் சாப்பிடணும். என் பேரன் கிஷோர் என்ன பண்ணுறான்? மாப்பிள்ளை என்ன பண்ணுறான்? மாப்பிள்ளை வேலைக்கு போயிட்டாருப்பா, இன்னும் வரலை, மதியம் தான் வருவார். பாருங்க, அவர் தான் பாருங்க எல்லாத்தையும் டைம் அவுட் கொடுத்துட்டு இருக்காரு. பேட் கமெண்ட் எல்லாத்தையும் டைம் அவுட் அவர் தான் கொடுத்துட்டு இருக்காரு பாருங்க. பேசலை, முதல்ல வந்து லைக் மட்டும் போட்டேன்னு சொல்லிட்டு அவர் தான் சைலண்ட்டாக இருந்து டைம் அவுட் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு மட்டும் தான் ஸ்பேனர் இருக்கு, அதனால டைம் அவுட் பண்ணிட்டு இருக்காரு. ஒரே ஐடி தான் இருக்கு, அந்த ஒரே ஐடியில தான் பேரை மட்டும் மாற்றி மாற்றி வந்துட்டு இருக்கீங்க. Okay Krishnamurthy bro, okay okay. நீங்கள் எத்தனை ஐடி மாற்றிட்டு வந்தாலும் பேட் கமெண்ட் பண்ண மாட்டீங்க, அதை மட்டும் எனக்கு நல்லா தெரியும், சரிங்களா? ரேவதி, நான் உங்கள்கிட்ட நல்லா பேசுகிறேன்னா நல்லா தான் பேசுகிறீங்க. ஏன் என்னாச்சு உங்களுக்கு? நல்லா தானே பேசுகிறீங்க சங்கர் ப்ரோ. பெயர் மட்டும்தான் மாற்றினேன். ஆமாம் ஆமாம், ரைட் ரைட்டு. பேட் கமெண்ட்ஸ் வந்தா பிஞ்ச செருப்பு எடுத்து காட்டுங்க. விடுங்க, பார்த்துக்கலாம். அதுக்கெல்லாம் எங்களுக்கு நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. எங்களாம் டைம் அவுட் கொடுத்துடலாம், இல்லை பிளாக் பண்ணிடலாம், அந்த மாரி நிறைய இருக்குது எங்களுக்கு, சரிங்களா? என்ன நான் பேசவே இல்லைப்பா. நான் தூங்கி எழுந்து நான் மாப்பிள்ளைகிட்ட பேசவே இல்லை.
தூங்கி எழுந்து மாப்பிள்ளைகிட்ட நான் பேசவே இல்லை. எந்த ஊருக்கா நீங்கள்? வாங்க சண்முகம் ப்ரோ, நாங்கள் பெரம்பலூர். என் பேர் ரேவதி. My channel நிலவின் தென்றல். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா சண்முகம் ப்ரோ? வணக்கம் மாப்பிள்ளை சிவா. இருக்காரா தெரியல, பாருங்க லைவ்ல இருக்காரா இல்லை அவர் வேலை வந்துச்சுன்னா அப்படியே ஓடிடுவார். ஆமாம் அப்பா ரேவதிக்கு தங்கை போல் இருக்காங்க. அப்பா ரேவதிக்கு தங்கை போல் இருக்காங்க. என்ன புரியல கிருஷ்ணகுமார் ப்ரோ. ஆமாம் அப்பா, ஆமாம் அப்பா ரேவதிக்கு தங்கை போல் இருக்காங்க. என்ன சொல்றீங்க எனக்கு புரியல கிருஷ்ணகுமார் ப்ரோ. பேடு கமெண்ட் எதுக்கு பண்றேன்? அதுல என்ன வரும் ரேவதி? அது என்ன வரும்னே தெரியல. அதுல ஒரு அவங்களுக்கு ஒரு ஆனந்தம், அதுல ஒன்று அவங்களுக்கு ஒரு ஆனந்தம் மாட்டுக்கு. அது என்னன்னு தெரியல கிருஷ்ணமூர்த்தி ப்ரோ. இப்போ என்ன தெரியுங்களா, ஒருத்தனே ரெண்டு ஐடி வச்சுக்கிறான். ரெண்டு ஐடி வச்சுட்டு ஒரே ஐடியிலே வந்து நல்ல விதமாக பேசிக்கிட்டு இன்னொரு ஐடியில் வந்து பேட் கமெண்ட் போடுறானுங்க. போடும்போது நம்ம வந்து நல்லா இவன் பேசுகிறான்ல, இந்த டைமில் வரப்ப அவன் எப்படி அந்த இன்னொரு அவனே எப்படி இன்னொரு ஐடி கிரியேட் பண்ணிட்டு வருவான் அப்படின்னு நம்ம யோசிப்போம். அந்த மாரி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நிறைய நாய்ங்க, நாதேரி நாய்ங்க. அதில் அவனுங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? நல்லா பேசுனா நல்லா பேசிட்டு போயிட்டே இருக்கலாம். அதில் அவங்களுக்கு என்ன கிடைக்க போகுதுன்னு தெரியல. சில பேர் அப்படி தான் இருக்கானுங்க. நம்ம என்ன பண்ணுறது? அவனுங்க மாற மாட்டானுங்க, மாற்றவும் முடியாது. சில பேரை வந்து மாற்ற முடியாது, அப்படிதான் இருக்கிறானுங்க. ஹாய் பாசமுள்ள மாமா வணக்கம் சொல்கிறாரு. எங்கள் வீட்டுக்காரர், எங்கள் ஆத்துக்காரர் சொல்லுகிறார், வணக்கம் சொல்றார். என் பேரன் மட்டும் ஊருக்கு போயிருந்தா நீ இன்னும் எழுந்திரிச்சிக்க மாட்டல. ஆமாப்பா, என்ன சார் நிஜமாலுமே அவன் ஊருக்கு போயிருந்தானா நான் என்ன எழுந்திருக்கவே மாட்டேன். நான் நல்லா தூங்குவேன்.